Hi friends, welcome to Madhan Home channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாம். நீங்கள் ஆண் குழந்தை மட்டும்தான் வச்சுருக்கீங்களா? உங்கள்கிட்ட பெண் குழந்தைகள் இல்லையா? ஆம்பளை பசங்களுக்கு லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஒரு சென்ட் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு லேண்டோட ரேட் வந்து உயர்ந்துக்கிட்டே போகுதா? நீங்கள் கோல்டு வாங்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க, அப்போ நம்ம அமௌண்ட்டை வந்து எதில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? அதே மாதிரி பெண் குழந்தை வச்சுருக்கவங்களுக்கும் கோல்டில் மணி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் நகையோட மாடல் எல்லாமே மாறிடுமே, அப்புறம் நம்ம பொண்ணு வேண்டாம், இந்த மாடல் வேண்டாம், அதை மாற்றித்தாங்க இதை மாற்றித்தாங்கன்னு கேட்பாங்களேன்னு பயப்படுறீங்களா? ஸோ நீங்கள் காயினில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு பெஸ்ட்டான ஒரு ஸ்கீம் தான் நம்ம பார்க்க போகிறோம். கோல்டு ரிலேட்டடாக உள்ளது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது தாங்க sovereign gold bonds. அது என்ன sovereign gold bonds அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பத்திரம் மாதிரி தான். இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு வேஸ்டேஜும் கிடையாது, எந்த ஒரு மேக்கிங் சார்ஜும் கிடையாது, எந்த ஒரு ஜிஎஸ்டியும் கிடையாது. சேஃப் அண்ட் சூப்பரான ரீசேல் வேல்யூவில் உள்ளது. இது வந்து ஒரு பத்திரம், ஒரு பேப்பர் மாதிரி தான். ஸோ இதை எப்படி நம்ம வாங்கலாம், எங்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். So gold bond available in ஆர்பிஐயில் இருக்கும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அதோட ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணி வாங்கலாம். இது நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். Stock holding corporation of India லிமிடெட்லேயும் நம்ம வாங்கலாம். ஓகே, ஒருத்தர் ஒரு மினிமம் அந்த பாண்டில் எவ்வளோ கிராம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு கிராம் வாங்கலாம். மேக்ஸிமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு கிலோ கிலோ வரைக்கும் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இதோட இஷ்யூ பீரியட் எப்போ எப்போலாம் இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா March month, March to March தான் நமக்குள்ள நமக்குள்ள பட்ஜெட்டிங் இயர். ஸோ இதுலேருந்து சிக்ஸ் டைம்ஸ் இன் இயர், ஒரு வருஷத்துக்கு ஆறு டைம் வந்து எல்லா பேங்க்லையுமே இந்த பாண்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பாண்டுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணி ஒரு அப்ளிகேஷன் வாங்கி அப்ளை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அவங்க பாண்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்களோ அந்த டைமில் போய் நம்ம போய் பாண்டு வாங்கிக்கலாம். ஸோ இதுக்குள்ளே கோல்டு வந்து எப்படின்னா ninety nine point nine percentage purity இருக்கிற கோல்டுக்கு தான் நமக்கு அந்த பத்திரம் கொடுக்குறாங்க. நம்ம கடையில் வாங்குற கோல்டு வந்து nine one point six percentage, இது ninety nine point nine percentage purity. ஆனால் இது நமக்கு கோல்டாக தரமாட்டாங்க, ஜஸ்ட்டு ஒரு பேப்பர் பத்திரமாக தான் தருவாங்க. ஸோ இதை நம்ம வந்து நம்ம சேஃபாக வீட்லேயும் வச்சுக்கலாம், திருடு போயிடுமோ அப்படிங்கிற பயப்படவும் வேண்டாம். இது தொலைஞ்சு போயிடுச்சுனாலும் நம்ம ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், பேங்க்கில் போய் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி நம்ம ஈஸியாக வாங்கிக்க முடியும். ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெக்கவர் ஆகுனா, ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் அங்கே கொடுப்பாங்க, அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு நம்மளோட ஆதார் கார்டு வேணும், பேன் கார்டு வேணும். அதே மாதிரி பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ எங்கே நீங்கள் வந்து அந்த அப்ளை பண்ண போகிறீங்களோ ஓப்பன் பண்ண போகிறீங்களோ அதோட சேவிங் பாஸ்புக் வேணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு வருஷம் வருஷம் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டி வந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாகவே கிரெடிட் ஆகும். இது எத்தனை வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷம் நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த பாண்டு இதிலேருந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறமா அதோட மெச்சூரிட்டி பீரியட். அப்போ எட்டு வருஷத்துக்கு அப்புறமா அந்த பாண்டு பேப்பரை பேங்க்கில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த டைமில் அதோட ரேட் எவ்வளவோ அந்த ரேட்டை அப்படியே உங்களோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி வாங்குறீங்க, இன்றைக்கி தான் பாண்டு கொடுக்குறாங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னா, லாஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் அந்த ஒன் வீக்குள்ளே கோல்டோட ரேட் எவ்வளோ இருக்கோ அதோட ஆவரேஜில் தான் நமக்கு கொடுப்பாங்க.
ஸோ நம்ம அந்த gold bond வந்து ஒரு எட்டு கிராமுக்கு நம்ம வாங்கியிருக்கோம். திடீர்னு இன்கேஸ் நமக்கு வந்து பார்ஷியலாக வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னா ஒரு அஞ்சு நம்ம வாங்கி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இதோட பார்ஷியல் வித்ட்ரா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு தருவாங்க. இதுக்கு வந்து டேக்ஸபிள் தான். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் இதில் எழுதியிருக்கேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு gold bond நம்ம வாங்கியிருக்கோம். இது எப்போ மெச்சூரிட்டி ஆகும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஆகும். ஸோ அந்த டைமில் அந்த நேரத்தில் கோல்டு ரேட் எவ்வளோ இருக்கோ அந்த அமௌண்ட்டை நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு இந்த பாண்டு பேப்பரை நம்ம பேங்கில் கொண்டு போய் கொடுத்தோன்னா நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து ஒரு பவுன் கோல்டு வாங்கியிருக்கேன், பே பாண்டு வாங்கியிருக்கேன். இது நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஒரு கிராமோட ரேட் வந்து எட்டாயிரரூபா அப்படின்னு இருக்குன்னா அந்த டைமில் எனக்கு அறுபத்தி நாலாயிரரூபா கிடைக்கும். Plus two point five percentage per year வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். ஸோ நாற்பத்தெட்டாயிரத்துக்கு வாங்கி அறுபத்தி நாலாயிரத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், திருப்பி நம்ம ரிட்டன் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பாண்டு பேப்பராக வேண்டாம், எனக்கு கோல்டாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ அந்த பாண்டு பேப்பரை நம்ம பேங்க்லேயே போய் ரிலீஸ் அந்த கொடுக்கும்போது அவங்களே சொல்லுவாங்க எந்த இடத்துல கோல்டு போய் வாங்கணுங்கிற டீட்டெயில்ஸை அவங்க கொடுப்பாங்க. ஸோ அங்கே போய் நம்ம ninety nine point nine nine பர்சன்டேஜுக்குள்ளே பியூரிட்டியோட நம்ம கோல்டை வாங்கிக்கலாம். ஸோ ஆண் குழந்தை தான் இருக்குது, பெண் குழந்தை இல்லை, நம்ம எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஸ்கீம். அதே மாதிரி குழந்தைங்க ரொம்ப சின்ன குழந்தைங்கள பெண் குழந்தைங்க இருக்காங்க, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஆர்னமெண்ட்ஸ்லாம் நம்ம செய்யணும். வெறும் கோல்டு காயின்லேயோ அல்லது வேறு கோல்டு காயின் வாங்கி வச்சாலும் சேஃப் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஸ்கீம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பற்றி தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.